அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த மாதிரி காய்கறி எல்லாமே அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக வந்து weight loss ஆகுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், சுண்டைப்பயிரை வந்து ஆல்ரெடி வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. ஒரு சௌச்சௌக்காய் வந்து நல்லா தோல் சீவிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கால் ஸ்பூன் அளவு வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பிரிஞ்சி இலை, கல்பாசி சேர்த்துக்கிறேன். 2 பெரிய வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கிறலாம். சுண்டைப்பயிரோட சௌச்சௌக்காயை எப்படி காம்பினேஷன் நல்லா இருக்குமா அப்படின்னு நினைப்பீங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூரி, சப்பாத்தி, தோசைக்கு எல்லாத்துக்குமே ஊற்றி சாப்பிட்லாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சுங்க. ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அது கூடவே 2 தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நல்லா வதக்கிக்கிறலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். இந்த சைடு வந்து ஒரு கால் மூடி அளவு வந்து தேங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது கூடவே வேறு நம்ம வந்து எந்த மசாலாவும் வந்து சேர்க்க போகிறது கிடையாதுங்க. ஒரு 1.5 ஸ்பூன் அளவு வந்து மல்லித்தூள் மட்டும் சேர்த்துக்கிறேங்க. இது வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். தக்காளி எல்லாமே பாருங்கள் நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ வந்து சௌச்சௌக்காயை வந்து சேர்த்துக்கலாம். அந்த தக்காளி கூடயே சௌச்சௌக்காயும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்கள், சௌச்சௌக்காய் வந்து லைட்டாக வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வேக வச்ச சுண்டைப்பயிரை சேர்த்துக்கலாங்க. சுண்டைப்பயிரை சேர்த்த உடனே மிக்சியில் அரைச்சிட்டு வந்த அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுத கொஞ்சமாக தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாம்.
இப்போ வந்து உப்பு எல்லாமே சரி பார்த்துக்கோங்க. சரி பார்த்துட்டு பிளேட் போட்டு மூடிட்டு நல்லா கொதித்து வரட்டும் இந்த kuruma. பாருங்கள், அருமையான kuruma வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேங்க. டேஸ்டியான சுண்டக்கடலை சௌசௌ kuruma ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப சத்தானதுங்க. இந்த மாதிரி காய்கறியெல்லாம் அடிக்கடி எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக weight loss ஆகுங்க. சௌசௌ காய், சொரக்காலாம் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இந்த kuruma வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி கூட எல்லாமே சாப்பிட்லாங்க. நான் இன்றைக்கி வந்து பூரி பண்ணியிருக்கிறேன். அது கூட தாங்க இன்றைக்கி வச்சு சாப்பிட போகிறேன். ரொம்ப டேஸ்டியான kuruma கூட. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.